உனக்கு கோடி கருப்பு சேலை, மணிக்கு கோடி கருப்பு சேலை. எங்களை தூக்கி வளர்த்த மணிக்கு உனக்கு கோடி கோடியா முந்தானிய. உனக்கு கோடி கருப்பு சேலை. பாசமுள்ள எங்க மக்கினிக்கு கோடி கோடியா முந்தானிய. இவனுக்கு நான் கொல்லி மடிச்சு கட்டிய, இவனுக்கு நான் கொல்லி மடிச்சு கட்டி வளர்த்தெடுத்த ஒரு பொண்ணு அம்மானிக்கு நான் பிறந்த கோட்டைக்கு வந்திருந்தா உனக்கு இந்த கோட்டை நிழலடையும். நான் பெத்த அம்மா உனக்கு இந்த கோட்டை நிழலடையும். குறை எடுத்து கரத்தாயனிக்கு உனக்கு குயில் ரெண்டு அடி வரும். மணிக்கு இந்த கோட்டை நயலடையும், மணிக்கு இந்த கோட்டை நயலடையும். படி வீதியில விட்டு போற மணிக்கு உனக்கு குயில் ரெண்டு அடி வரும். மணிக்கு உனக்கு மதுரை கருப்பு சேலை. பாசமுள்ள எங்க மணிக்கு உனக்கு மடிச்சு கட்டும் முந்தானிய. மணிக்கு நான் மடிப்ப முடிச்சுக்கினு, இவனுக்கு நான் மடிப்ப முடிச்சுக்கினு. எங்களை வளர்த்தெடுத்த கண்ணம்மா மணிக்கு நீ பெத்த பொண்ணு நான் பிறந்த மதுரைக்கு வந்திருந்தா மணிக்கு இந்த மதுரை நயலடையோ. சாமினிக்கு உனக்கு மயில் ரெண்டு அடி வரும். மணிக்கு இந்த 10 கோட தண்ணியிலே, இவனுக்கு இந்த 10 கோட தண்ணியிலே பாசமுள்ள செல்லனிக்கு எங்க அம்மாவோட பாதம் அது அலம்ப வேணும். மணிக்கு இந்த 3 கோடம் தண்ணியிலே எங்களை வளர்த்தெடுத்த செல்லனிக்கு உன்னோட முகம் அது அலம்ப வேணும். மணிக்கு இந்த ஒரு கோட தண்ணியிலே, இவனுக்கு இந்த ஒரு கோடம் தண்ணியிலே எங்களை வளர்த்தெடுத்த மணிக்கு உன்னோட உடம்பது அலம்ப வேணும், உன்னோட பாதம் அது அலம்ப வேணும்.